வாழ்வோம் வாழி. அப்ப வாழ்க்கைன்னா என்ன? இதைத்தான் ஞானிகள் தேடினார். 10 பேரை எடுத்து வச்சீங்கன்னா 10 பேரும் 10 தொழில் பண்ணுவான், 10 விதமா பேசுவான். இவன் காலையில பழையில குடிப்பான், அவன் காலையில ரொட்டியை தும்பான், ஒருத்தன் காலையில கூழ் குடிப்பான், ஒருத்தன் 4 பச்சை முட்டையை மட்டும் அடிச்சு விட்டுட்டு அவன் போயிட்டு இருப்பான். யோசிச்சு பாருங்க. இப்படிதான் டிஃபன் சாப்பிடணும், இப்படிதான் லஞ்சு, இப்படிதான் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சொல்ல முடியாது. என்ன இருக்கிறதோ, உங்களுக்கு என்ன வாய்த்ததோ, இருந்தாலும் வாய்க்கலன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டுக்காரருக்கு வந்து கிச்சன் பக்கமா அவர் லைஃப்ல போனதில்லை. ஒத்தையானவரு எம்டியா இருக்கிறாரு. ஈவினிங் மேல் வீட்டுக்கு வந்துட்டாரு. பொண்டாட்டி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டா. வீட்டுல எல்லாம் இருக்குது, டீ இருக்குது, பால் இருக்குது, சர்க்கரை இருக்குது, அடுப்பு இருக்குது, கேஸ் இருக்குது, பாத்திரம் இருக்குது, பைப்ல தண்ணி இருக்குது. ஆனா மனுஷன் ஒரு டீ குடிக்கிறதுக்கு அல்லாடுறான். யோசிச்சு பாருங்க. காஃபி கொடுத்துறதுக்கு யாரும் இல்லையே, ஒரு காஃபி இல்லையே, இருக்குது, எந்திரிச்சு போங்க, ஏன்னா கத்துக்கல இல்லையா? அப்ப இருந்தாலும் உங்களுக்கு குடிக்கிறதுங்கிறது நீங்க நினைச்சது இல்லை. அதுதான் இன்னும் உங்களுக்கு வழங்கப்பட்ட வரம். ஆபீஸ்ல கிளம்பும் போது ஒரு டீ கொண்டு கொடுக்குறான் பியூனை. சார் இப்ப என்ன வாங்கிட்டு வந்தேன் சார், நிஜத்தை குடிச்சிட்டு போங்களா சார். அதில் அதையும் கூட்டுக்கிறாரு. வெளியில வந்து வரும்போது கூட ஸ்டாஃப் வராங்க, பேசிட்டே வந்து சார் ஒரு டீ சாப்பிட்டு போகலன்னா அவங்களும் டீ குடிச்சிட்டு போறாங்க. அங்கேயும் டீ குடிச்சிட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்தோடனே வீட்டம்மா வந்து டீ போட்டு குடிக்குது. ஒரு அரை மணி நேரத்துல 3 டீ 4 டீ குடிச்சாச்சு. ஒரு நேரத்துல டீயே இல்லாம அலைஞ்ச நேரமும் இருக்கும். ஆமா, which one is correct? இந்த வாழ்க்கையில் எது திடமானது, எது ஸ்திரமானது, இதுதான் நடக்கும், இப்படிதான் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? நோ. அதனாலதான் சிக்கல். வரிசையா சொல்றாங்க இல்லையா, நான் இது வர படிப்பேன், இந்த வேலைக்கு போவேன், இப்படி இருப்பேன்னு எல்லாருக்கும் கனவு இருக்கு. படிக்கும் போதே சில பிள்ளைங்க டீச்சர் ஆகணும்னு நினைப்போம். வாத்தியாரை பார்த்து பார்த்து 8ஆம் கிளாஸ் கூட முடிஞ்சிட்டுனா அது எங்க டீச்சர் ஆகும். அப்புறம் 10 முடிச்சு ஸ்கூல் ஃபைனல் முடிச்ச பிறகு காலேஜுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அங்க போனா ஐடில படிச்ச சம்பளம் 50,000 ரூபாய் வருதாம மாசம். பாடி கொடுக்குறாங்க, சொந்த வீடு கொடுக்குறாங்க, பாரிங்க போகலாம். டீச்சரா போறேன்னா யார் அங்க குச்சியை தூக்கிட்டு சின்ன பசங்கிட்ட மூக்கு வடிக்கிற பசங்கிட்ட இருந்துகிட்டு பேசுறது? அப்படி மெரிட்டா கோட்டை போட்டுட்டு டைய போட்டுட்டு ஃபாரின்ல அப்படி பிளைட்ல போயிட்டு வந்து அந்த லைஃப் என்ன, நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு போறேன்னு. அப்போ சின்ன வயசுல கண்ட கனவு ஆசைகள் எல்லாம் அது காணாம போயிடுச்சு. அதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு. இப்ப ஐடி கம்பெனிக்கு போகுது, ஃபாரின்ல போய் பெரிய மேனேஜரா வரணும், அது இதுன்னு சொல்லி எல்லாம் போகுது. ஆசைப்பட்டான், வேலையும் கிடைச்சிச்சு. இப்ப இவ கணக்கு நாம வந்து ஒரு சிஇஓ வரணும் கம்பெனிக்குன்ட்டு. கொடுமை என்னன்னா அங்க போன ஒரு பையனை லவ் பண்ணி பையனை லவ் பண்ணி இது என்ன கணக்கு போட்டு அவன் ஐடியில் இருக்கான், நானும் ஐடியில் இருக்கேன், ரெண்டு இட்டு பிளஸ் இட்டு சேர்ந்து என்ன பண்ணலாம், நிறைய ஹிட்டு கொடுக்கலான்ட்டு அது முடிவு பண்ணுச்சு. அங்க ஐடி என்னாச்சு, அந்த ஐடி அவன் சுரும்பு முடிச்சவன். நான் சம்பாதிக்கிறேன்ல, என் பொண்டாட்டி எனக்காக தான் இருக்கணும், இதுக்கு போய் மினிக்கெல்லாம் போக கூடாது. ஆபீஸ் போகும்போது பின்னாடி நீ ஜன்னல் மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு முது ஃபுல்லா தெரியுது, எனக்கு காட்டியா ஊரு காட்டியா, நீ வெளியில போகாதான்னுவான். எப்படி வரும்? நான் எங்க ஊரை விட்டே வந்ததே இங்க வேலை பார்க்கறதுக்கு, நீ போக கூடாதுன்னு சொல்றேன். அவன் கொடுமைதான். ரூம்ல அடிச்சு வச்சுட்டான். வெளியில போனா தானே போவேன், செல்ல புடிங்கிட்டான். யார்கிட்ட சொல்லுவேன்? முத்துக்கு நீக்கி அவன் ஆபீஸ் போயிட்டு வந்த பிறகு நைட்ல தான் பண்ணு வாங்கிட்டு வரான். இந்த பண்ணை சேர்ந்து படுத்திட்டான்றான். அது எகிறது நான் என்ன பண்ண உன்ன பாருங்க, இந்த பாரு ரூம் விட்டே நீ வெளியில போக முடியாது, என்ன பண்ண போற? அடிச்சுட்டான். ஆபீஸ்க்கு இவனே சொல்லிட்டான், அது ரிசைன் பண்ற மாதிரி. வீட்டுக்கு சொல்லிட்டான், உங்க பொண்ணு ஒரு ப்ராஜெக்ட் நிமித்தமா வேற நாட்டுக்கு போயிட்டா, நீங்க இப்ப எல்லாம் கான்டாக்ட் பண்ண முடியாதுங்க. 6 மாசம் அடைச்சு ரூம்லயே கிடக்குது. எப்படி இருந்தா அது கனவு? யோசிச்சு பாருங்க, நினைச்சு பார்த்துடா. இங்க வந்து ரூம்ல அடைஞ்சு கிடக்கணுங்கிறதுக்காகவா ஊர்ல ஐடி கஷ்டப்பட்டு படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கி அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு சொந்தக்காரங்களை விட்டுட்டு பிறந்த மண்ணை விட்டுட்டு வந்து ரூம்ல அடைஞ்சு இருக்கிறது தான். இடையில என்ன வந்துட்டு பானா போன ஒரு லவ் வந்து நினைச்சே பார்க்கல. இப்ப அவனை பார்த்த உடனே இவனுக்கு என்ன, நம்ம ஒரு ஃபாரின் காரனை கட்ட போறோம். யாரு கட்ட போறோம்? ஃபாரினரை கட்ட போறோம்னு தான் பைய பிடிச்சது. அவன் என்ன பண்ணிட்டான், அவன் அரகண்டா. Total life is loss. யார்கிட்ட சொல்ல முடியும்? யோசி பாருங்க. சாப்பிடாம சாப்பிடாம எலும்பும் தோலுமா ஆயிட்டு. அவனும் அதை பத்தி கவலையே படல. ஏன் இஷ்டத்துக்கு நீ வாழ மாட்டேங்கிறவள உன்னை எதுக்கு நான் வச்சு கஷ்டப்படணும், இப்படியே இருந்து செத்தா பரவாயில்லன்பா. போச்சா நேற்று? அப்போ உங்க கனவுப்படி இல்ல வாழ்க்கை. வாழ்க்கை ஒரு கனவு இல்லை. இப்ப நீங்க தான் படுக்கிறீங்க, படுக்கும்போது நீங்க நல்ல கனவு காணணும் அப்படி காணணும்லாம் நினைச்சு படுத்தா ஒரு கனவு வராது. ஆமா, அந்த கனவு காணணும் இப்படி காணணும் அப்படி காணணும்னு நினைச்சா தூக்கமே வராது, முழிச்சுட்டு தான் கிடப்பீங்க. தூங்கினா தானே கனவு வரும். ஆனா அதே நேரத்துல ஒண்ணுமே நினைக்காம படுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், கொஞ்ச நேரம் ஒரு புரட்ட வரும். பாத்தீங்கன்னா என்னென்னலாமோ தூக்கம் வந்து அது சம்மந்தம் இல்லாத கனவுலாம் வந்து. கனவு கூட நாம நினைக்கிற மாதிரி காண முடியாது. இதை விட வேற என்ன வேணும்? அது வரல நினைவு. நீங்க நினைச்சிருக்கீங்க நான் படிச்சுட்டேன், வேலை பார்த்துட்டேன், போயிட்டேன் கிட்டேன், அறியாம.
உங்க டிசைன் வேற, உங்க ஸ்கெல்டன் வேற. அந்த டிசைன் மட்டும் அங்க நடந்துகிட்டே இருக்கும், டேட்டா வேற. அப்போ வாழ்க்கையில முதல்ல நாம என்ன பண்ணோம், அதை கத்துக்கணும். What is life?